மக்களே, இப்போ நான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறேன். நம்ம இராணுவத்தை, நம்ம காவல்துறையை உலக அளவு சிறப்பான இராணுவமாகவும் சிறப்பான காவல்துறையாகவும் உருவாக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு இப்போ நான் பேசுகிறேன். என்ன விஷயம்னா, நம்ம இராணுவத்துக்கும் காவல்துறைக்கும் இப்போ கொடுக்கின்ற பயிற்சி பத்தாது. அறிவார்ந்த பயிற்சி அல்ல, உணர்வார்ந்த பயிற்சி அல்ல, அவர்கள் ஆற்றலை வளர்க்கக்கூடிய பயிற்சி கொடுக்கல. சா உடற்பயிற்சி கூட சரியா கொடுக்கல. நான் குற்றம் சுமத்துறேன், இல்லைன்னு மறுக்க முடியுமா? நான் ப்ரூவ் பண்றேன். சைனீஸ் அண்ட் ஜாப்பனீஸ், கொரியன்ஸ் அவங்க அந்த இராணுவத்தை வச்சு பார்க்கும்போது, அந்த இராணுவத்தோட ஆற்றலை வச்சு பார்க்கும்போது, அவர்கள் சண்டை திறனை வச்சு பார்க்கும்போது நம்ம நம்ம இராணுவத்துக்கு ஆற்றலும் கிடையாது, சண்டையும் தெரியாது. சண்டை என்றால் என்னவென்று தெரியாமலே நம்ம இராணுவத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. நான் குற்றம் சுமத்துறேன், இல்லைன்னு மறுக்க முடியுமா? எதை வச்சு நான் சொல்றேன்? சண்டைக்கு தேவையானது இந்த பஞ்சு, பஞ்சு இந்த பஞ்சு கூட உயிரோட்டமா இல்லை, சும்மா இப்படி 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 இப்படிலாம் கொடுக்குறாங்க. சமீபத்தில் எங்க ஒரு இராணுவ நிறைவு விழா நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியை நான் பார்த்தேன். அந்த நிகழ்ச்சியில கராத்தே, சிலம்பம், கலரெல்லாம் செஞ்சு காட்டினாங்க. இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பதுல உள்ள பயிற்சி. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கொடுத்தா என்ன அர்த்தம்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அறிவார்ந்த பயிற்சி போனோம். மட்டத்தனமா பயிற்சி கொடுத்துட்டு அதை பெருசா காட்டிட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து திறமையானவர்களை பயன்படுத்தி பயிற்சி கொடுங்க. அப்பதான் நாம உலக அளவு நமக்கு மரியாதை கிடைக்கும், சாதிக்க முடியும். இல்லைன்னா முடியவே முடியாது. இப்போ நான் சில விஷயங்கள் நான் செய்து காட்டுறேன் பாருங்க. சண்டை, இராணுவ பயிற்சி, காவல்துறை பயிற்சிலாம் எப்படி இருக்கணும்னா, எதிரிகள் இப்போ சைனீஸ் இராணுவம் வச்சுக்கோமே, சைனீஸ் இராணுவம் இப்போ இந்திய இராணுவம், ஒரு இராணுவம் ஒரு ஒரு இராணுவக்காரர் மாட்டிக்கிட்டாரு. சைனீஸ்காரங்க பத்து பேர் வர்றாங்க. அந்த பத்து பேர் தாக்க வந்தால் நான் அந்த அவர்கள் தாக்குதலை எப்படி தாக்கு, அவர்களை எப்படி குத்துவேன், எப்படி அடிப்பேன், எப்படி அடிப்பேன், எப்படி அடிப்பேன், எப்படி அவர்களை மீட் பண்ணுவேன், அப்படி இருக்கணும். அவர்கள் வீரத்தை வெளிக்கொண்டு வரக்கூடிய அளவுக்கு பயிற்சி இருக்கணும். அது மாதிரி சைனீஸ் இராணுவத்தை கற்பனை பண்ணி சண்டை போடக்கூடிய பயிற்சி கொடுக்கணும். ஜாப்பனீஸ் இராணுவம் இப்பெல்லாம் சண்டை போடுவாங்க, அவர்கள் தாக்க வந்தால் நான் அவர்களை எப்படி தடுத்து நான் அவர்களை அடிப்பேன், அந்த பயிற்சி கொடுக்கணும். அதே மாதிரி கொரியன்ஸு கொடுக்கணும். அதே மாதிரி அமெரிக்க இராணுவம் வந்தால் அவர்கள் எப்படி அடிப்பார்கள், அவர்கள் தாக்குதலை நான் தடுத்து எப்படி அவர்களை அடிப்பேன், அப்படி கொடுக்கணும்.
சும்மா இங்கே இவங்களுக்குள்ள ஒரு குட்டிக்காரன் அடிச்சுக்கிட்டு ஒரு ட்ராமா பண்ணிக்கிட்டு காட்டு விழ அடிச்சுக்கிட்டு சண்டையா அது? இப்படிப்பட்ட சண்டைலாம் சரியாக வராது. கற்பனையெல்லாம் அறிவார்ந்த சண்டை போட்டு நிறைய பயன்படுத்தணும். அது இங்கே என்ன தவிர யாருக்கும் அந்த கோச்சிங் கொடுக்க தெரியாது. இந்தியாவில் எல்லாம் சீட்டிங், அரசியல்ல இருந்து எல்லாமே சீட்டிங். இப்போ இன்னொன்று சொல்றேன், இங்க இந்தியாவில் ஜப்பான் பேரை சொல்லி கராத்தேக்காரங்க இந்த வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டு பண்றாங்கல்ல, ஒரு பயலுக்கும் கராத்தேனா என்னன்னு தெரியாது. நான் குற்றம் சுமத்துறேன், செஞ்சு காட்டிட்டோம். கராத்தேனா என்னன்னு தெரியாமலே சங்கத்தை வச்சு இங்க மக்களையும் இங்க அரசாங்கத்தையும் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். நான் குற்றம் சுமத்துறேன், மறுத்துட்டும் பார்க்குறேன் அவங்க. நீங்க அவங்க கிட்ட போய் இந்த கோச்சிங்கை சமாச்சாரத்தை ஒப்படைச்சா அவங்க மடத்தனமாக தான் குடிப்பாங்க பயிற்சியை. என்ன மாதிரி தெரிஞ்ச ஆள்கிட்ட கொடுத்தீங்கன்னா தான் நம்ம இராணுவமும் காவல்துறையும் சிறப்பாக இயங்கும். இப்போ நான் ஒரு விஷயம் ஒன்று பண்ணி காட்டுறேன் பாருங்க. சின்ன விஷயம்தான், இது கூட இருக்கான்னு பாருங்க. இது ஒரு கற்பனை சண்டை. என்ன ஒரு தாக்கம் வந்தா அவன் தாக்குதலை நான் எப்படி தடுத்து அவன் எப்படி அடிக்கிறேன், அதில் என்ன ஃபோர்ஸ் போறேன்னு மட்டும் பாருங்க. ரெடி? இப்படி கற்பனையில சண்டை போட்டு பழகணும். அப்பதான் அவர்களை அவர்கள் ஆற்றல் கிளம்பும். இப்போ எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு. இந்த வயசுல இந்த அளவுக்கு நான் செய்றேன்னு மற்றவங்களை எப்படி செய்ய வைக்கலாம்? சரியான பயிற்சி இருந்தால்தான் அவர்கள் ஆற்றல், மனிதர்களோட ஆற்றல் வெளியே வரும். அறிவார்ந்த பயிற்சி வேணும், உணர்ந்த தெளிந்த பயிற்சி வேணும். அப்படி அறிவார்ந்த பயிற்சி, உணர்ந்த பயிற்சி, தெளிந்த பயிற்சி இந்தியாவில் கொடுக்கக்கூடிய ஒரே ஆள் நான் தான். எவனும் கிடையாது, எவனும் கிடையாது. ஆனால் அது எவனும் சொல்ல மாட்டான். சொல் சொல்ல வேண்டியவன் சொல்லாதனால நான் சொல்லக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. இப்போ நான் என்னை பற்றி சொல்லித்தான் ஆகணும். ஒன்றும் தெரியாதவெல்லாம் பெரிய இது மாதிரி பேசி கச்சா முச்சான்னு போகிறான். மக்களுக்கு தேவையான பயிற்சி முறைகளை நான் பயிற்சி முறைகளை பாடங்களை நான் வச்சிருக்கிறேன். நான் ஏன் சொல்லக்கூடாது? எனது பயிற்சி இல்லாமல் தமிழ்நாடு முன்னேறாது. தமிழ்நாடு முன்னேறாமல் இந்தியா முன்னேறாது. இந்தியா வல்லரசாக ஆகவே ஆகாது. என்னால் மட்டும்தான் ஆக்க முடியும், வேற எவனாலையும் முடியாது. அழுத்தி சொல்றேன். இன்னொரு ஒன்று சொல்றேன். இப்போ சைனாவில் இராணுவ அணிவகுப்பு பண்ணாங்க, நீங்கள் பார்த்தீங்க. அந்த இராணுவ அணிவகுப்பு எப்படி இருந்துச்சு? நம்ம இராணுவத்தை பாருங்க, ஆற்றல் இல்லை, ரொம்ப கம்மி, ஸ்பிரிச்சுவல் கம்மி. இன்னொன்று சொல்றேன், அந்த மக்கள் நூற்றம்பது கோடி மக்களோட கை காலில் உயிர் இருக்கு, உயிர் இருக்கு, அட்டகாசமா வச்சுக்கிறான் ஆட்டம். நம்ம நாட்டு நூத்தி நாற்பது கோடி மக்களோட கை காலில் உயிரே கிடையாது. உயிர் கொடுக்கக்கூடிய பயிற்சி என்கிட்ட மட்டும்தான் இருக்கு, வேற எவங்கிட்ட இல்லை. சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன். இன்னும் தெளிவு வேணும்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, விவரம் சொல்றேன். அதை விட்டு போட்டு இவனை புத்திசாலியா இருக்கான், இவனை அமுக்கணும் மட்டும் நினைச்சீங்க, நடக்காத காரியம். அது நாட்டுக்கு சேர துரோகம். எவனோ தான் நம்ம இராணுவத்தை வந்து குறை சொல்கிறான், பைத்தியக்காரன் பேசுவான், முட்டா பையன். நம்ம இராணுவத்தை, நம்ம காவல்துறையை உலக அளவு சிறப்பாக கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் சொல்றேன். நம்ம மக்களையும் கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் இந்த பதிவு போடுறேன், புரிஞ்சுக்கங்க. வணக்கம்.